ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்பிற்குரிய சகோதரர்களே, நாம் லுஹர் தொழுகைக்கு பிறகிலான இந்த அமர்விலே கிதாபு தவ்ஹீத் என்ற நூலிலிருந்து தவ்ஹீத் கொள்கை தொடர்பாக கூறப்பட்டிருக்கக்கூடிய திருமறை வசனங்கள் மற்றும் நபிமொழிகள் தொடர்பான விளக்க உரையை நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையிலே கடந்த நாட்களிலே நாம் ஏகத்துவ கொள்கை என்பது ஒவ்வொரு மனிதர்கள் மீதும் அல்லாஹ் விதித்த கட்டாய கடமை என்பதற்குரிய ஆதாரங்களையும், இந்த ஏகத்துவ கொள்கை அதனுடைய சிறப்புகள், அது எவ்வாறு நம்முடைய பாவங்களை அழிக்கிறது என்பது பற்றிய விவரங்களையும், அதுபோன்று யார் இந்த ஏகத்துவ கொள்கையில் உண்மையாளனாக நடந்து கொள்கிறாரோ அவர் எவ்வித கேள்வி கணக்கோ விசாரணையோ வேதனையோ இன்றி அவர் சொர்க்கம் செல்வார் என்பது தொடர்பான விவரங்களையும் நாம் பார்த்தோம். அந்த வரிசையிலே இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய அடிப்படை என்னவென்று சொன்னால், ஏகத்துவத்தை விளங்கிய ஒருவன் தவ்ஹீத் என்றால் என்னவென்பது, அது கட்டாய கடமை என்பதையும், அதை ஏற்காதவன் உண்மையான ஒரு மூமினாக முஸ்லிமாக ஆக முடியாது என்பதையும், அதனுடைய சிறப்புகளையும், அது எவ்வாறு நம்முடைய பாவங்களை எல்லாம் அழிக்கிறது என்பதையும் உணர்ந்த ஒருவன் அதை விளங்கிய பிறகு அந்த இணை வைத்தல் தன்னிடம் வந்துவிடக்கூடாது என்ற அச்சத்தோடு அவன் வாழ்வது, அதாவது இணை வைத்தலுக்கு இணை வைத்தலை பயந்து வாழ்வது, இணை வைத்தல் நம்மிடம் வந்துவிடக்கூடாது என்பதை பயந்து வாழ வேண்டும். ஏன் இணை வைத்தல் நம்மிடம் வருவதை நாம் அஞ்ச வேண்டும் என்பதற்குரிய குர்ஆன் வசனங்களையும் நபிமொழிகளையும் கிதாபாசிரியர் நமக்கு எடுத்துரைக்கின்றார். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நான்காவது அத்தியாயம் நாற்பத்தெட்டாவது வசனம் மற்றும் நூத்தி பதினாறு பதினாறாவது வசனம் ஆகிய இரண்டு இடங்களில் அல்லாஹ் கூறுகின்றான், இன்னல்லாஹ லா யக்ஃபிரு ஐ யுஷ்ரக பிஹி, அல்லாஹ் அவனுக்கு இணை வைக்கப்படுவதை மன்னிக்கவே மாட்டான். வ யக்ஃபிரு மா தூன தாலிக லிமன் யஷா, அது அல்லாத பாவங்களை தான் நாடியோருக்கு என்ன செய்வான், மன்னிப்பான். அப்ப இணை வைத்தலுக்கு நாம் ஏன் இணை வைப்பதற்கு பயப்பட வேண்டும் என்று சொன்னால், நாம மரணிக்கும் பொழுது, ஒருவன் மரணிப்பதற்கு முன்பாக அவன் இணை வைப்பதிலிருந்து திருந்தி விட்டான் என்று சொன்னால், உண்மையான ஈமானோடு மரணித்து விட்டான் என்று சொன்னால், அவன் வந்து முஸ்லீமாகவே என்ன செய்கின்றான், மரணிக்கின்றான். ஆனால் மரணிக்கும் பொழுது ஒருவன் இணை வைத்த கொள்கையில் நீங்காமல் மரணித்து விட்டான் என்று சொன்னால் அவனுடைய அந்த பாவத்தை அல்லாஹ் ஒருபோதும் மன்னிக்கவே மாட்டான். என்ன காரணம் என்று சொன்னால், பொதுவாக நம்முடைய உள்ளத்துல வந்து செல்வத்தின் மீதான ஒரு ஆசை இருக்கிறது, அதுபோன்று பெண்கள் மீதான நாட்டம் உள்ளத்தில் இருக்கிறது. அல்லாஹ் சொல்கிறான், சுய்யின லின்னாசி ஹுப்பு ஷஹவாதி மினன் நிசாஇ வல் பனீன் வல் கனாத்திரில் முகந்தரத்தி மினல் தஹபி வல் ஃபில்லா. மனிதனுக்கு பெண்கள் மீது மோகம் கொள்வது, ஆண் குழந்தைகளை அதிகமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆசை, தங்கம் வெள்ளியை குவியல் குவியலாக சேர்த்து வைக்க வேண்டும் என்ற ஆசை, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் மனிதனுடைய உள்ளத்திற்கு அலங்காரமாக ஆக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இப்ப ஒரு திருட்டு கூட்டம் பண்றான்னு வச்சுக்கிடுங்க, ஒருத்தன் திருடி விட்டான், அதை வட்டி வாங்கி விட்டான், லஞ்சம் வாங்கி விட்டான், எல்லாம் மார்க்கத்துல பெரும்பாவங்கள். பெரும்பாவமாக இருந்தாலும் அவனுடைய உள்ளத்துல வந்து காசின் மீதான மோகம் அப்படின்னு ஒரு அடிப்படை மனித உள்ளத்துல இருக்குது. அது ஹலாலா தேடிக்கொள்ளும் போது குற்றம் கிடையாது. என்றாலும் இவன் ஹராமான வழியில் தேடுகிறான். அதுக்கு என்ன காரணம்? உள்ளத்துல வந்து என்ன இருக்குது, மனுஷனுக்கு காசு மேல ஒரு ஆசை இருக்குது, ஒரு காரணம் அதற்கு நம்ம என்ன செய்ய முடியும், சொல்ல முடியும். ஒருத்தன் வந்து ஹலாலான வழியில திருமணம் முடித்துக் கொள்கிறான், அவனுடைய உள்ளத்துல உள்ள அந்த இச்சையை வந்து ஹலாலான முறையில் தீர்த்துக் கொள்கிறான். ஒரு தப்பான பாதையில போறான்னு வச்சுக்கிடுங்க, ஒரு காரணம் சொல்லலாம். என்ன காரணம்? மனுஷனுக்கு வந்து மனசுல என்ன இருக்குது, ஒரு இச்சை என்பது இருக்கிறது, தவறான நாட்டம் என்பது மனுஷனுக்கு இருக்குது. அதை வந்து மனிதர்கள் உள்ளத்துல வந்து அந்த மாதிரி ஒரு ஈர்ப்பு இருக்கிறதா, தப்பான வழியில அவன் செய்து விட்டான், அவன் சென்று விட்டான். என்றாலும் மனித உள்ளத்துல வந்து அந்த ஷஹ்வத், அந்த ஒரு இச்சை என்பது இருக்கத்தான் செய்யுது. ஆனா இணை வைப்பதற்கு என்ன இருக்குது? தங்கம் வெள்ளி ஒருத்தன் வந்து ஒரு திருடி விட்டான், ஒரு தப்பான பாதைக்கு போயிட்டான், இப்படி செய்யறான் வச்சிருங்க, அதுக்கு ஒரு காரணம் சொல்லலாம். மனுஷனுடைய தப்பியத்தை அப்படித்தான் இருக்குது, அவனுடைய உள்ளத்தில் இந்த மாதிரி ஆசையெல்லாம் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, இறைவன் கொடுத்து விட்டு நீ ஹலாலான வழியில் செல்ல வேண்டும் என்று அல்லாஹ் சோதிக்கின்றான். இணை வைத்தல் என்பதற்கு அப்படி எந்த ஒரு மனித தப்பியத்தை அல்லாஹ் கொடுக்கல. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மளை எப்படி படைச்சிருக்கிறான்னு சொன்னோம்னா, பிறக்கும் பொழுதே தௌஹீதில் தான் அல்லாஹ் நம்மளை பிறக்க வைக்கிறான். ஒவ்வொரு மனிதனையும் குல்லு மௌலூதி யூலது அலல் ஃபித்ரா, ஒவ்வொரு குழந்தையும் அது இயற்கை மார்க்கத்தில் தான் என்ன செய்ய பிறக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இணை வைப்பதற்கு நம்முடைய தபியத்துல எந்த விதமான காரணத்தையும் அல்லாஹ் என்ன செய்யல, ஏற்படுத்தல. இல்ல அல்லாஹ் தான் நமக்கு வந்து ஏன்பா சாராயத்தை குடிச்ச, மனுஷனுக்கு வந்து ஒரு இன்பம் அதுல கிடைக்குது அப்படின்னு அந்த இறைவன் வந்து அதன் பக்கம் ஒரு மையல் கொள்ளக்கூடிய விஷயத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான் அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்லிட்டு போயிடலாம். அல்லாஹ் அந்த உலகத்தை சோதனையாக தான் படைச்சிருக்கிறான். ஹராமையும் அல்லாஹ் படைத்து நீ செய்யக்கூடாது, அல்லாஹ் நம்மளை தடுத்து இருக்கின்றான். ஆனால் இணை வைத்தலுக்கு என்ன காரணம் இருக்குது? இல்லை என்னுடைய உள்ளம் வந்து இப்படி வந்து உள்ளத்துல இந்த மாதிரி ஒரு கல்லை போய் கும்பிடணும் அல்லது தர்காவில் போய் சுஜூத் பண்ணணும், அதெல்லாம் என் உள்ளத்துல சரியாப்படுது, அது அப்படி ஒரு இயற்கையான தன்மையை மனிதனுக்கு இறைவன் ஏற்படுத்தி இருக்கிறான்னு சொன்னா ஏற்படுத்தவே இல்லை. ஏன்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த நோக்கத்துக்காக தான், இறைவனுக்கு இணை வைக்க கூடாத நோக்கத்துக்காக தான் மனுஷனை படைச்சதுனால மனிதனுடைய இயற்கை தன்மையை அல்லாஹ் இணை வைக்கக்கூடிய தன்மையாக ஆக்கவில்லை. அப்ப இந்த இணை வைக்கக்கூடிய கலாச்சாரம் எல்லாம் எங்கிருந்து ஊட்டப்படுது? இறைவன் அல்லாத தீ தாபூத்துகள் யாரெல்லாம் கெட்ட கொள்கையை போதிக்கிறாங்களோ, மார்க்கெட்டை விட்டு வெளியேற்றக்கூடிய செயல்களை போதிக்கிறாங்களோ, அவங்க மூலமாக போதிக்கப்பட்டதுதான் இந்த இணை வைப்பு கலாச்சாரம் என்பது. அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய விஷயத்துல வந்து வரம்பு மீறக்கூடிய ஒரு காரியம்தான் இந்த இணை வைத்தல் என்பது. இதன் காரணமாகத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இணை வைத்தல் என்று அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், மன்னிக்கவே மாட்டான். இணை வைத்தலுக்கு அல்லாஹ் முந்தைய வேதங்களிலோ அது குர்ஆனிலோ சுன்னாவிலோ எந்த ஒரு ஆதாரத்தையும் அல்லாஹ் என்ன செய்யல, இணை வைக்கக்கூடிய காரியத்திற்கு அல்லாஹ் இறக்கி வைக்கவில்லை. அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இணை வைத்தலை, அந்த இணை வைத்த நிலையில் ஒருவன் மரணித்து விட்டான் என்று சொன்னால் அதை ஒருபோதும் மன்னிக்கவே மாட்டான். வமை யுஷ்ரிக்கு பில்லாஹி ஃபகத் ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னா. யார் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை ஹராமாக்கி விட்டான். வ மவ்வாஹு முன்னார், அவர்கள் ஒதுங்குமிடம் நரகம்தான். வமாலில் ஸாலிமீன் மின் அன்சார், இந்த அநியாயக்காரர்களுக்கு எந்த உதவியாளர்களும் இல்லை என்று அல்லாஹ் சொல்கிறான். சொர்க்கம் என்பது ஹராம். அப்ப இதன் காரணமாக நம்ம என்ன செய்யணும், இணை வைத்தலுக்கு வந்து பயப்பட வேண்டும். ஏன்னா அல்லாஹ் அதை மன்னிக்கவே மாட்டாங்க. அவ்வளவு கொடூரமான ஒரு குற்றமாக இருக்கின்ற காரணத்தினால் இணை வைத்தல் நம்ம கிட்ட வந்துடாம மௌத்தாகிற வரைக்கும் நம்ம நாம் என்ன செய்ய வேண்டும், பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று இந்த ஒரு அடிப்படையை நாம் வழங்கிக் கொள்கிறோம். அதுபோன்று இணை வைத்தலுக்கு நாம ஏன் பயப்படணும்னு சொன்னோம்னா, எல்லா நபிமார்களுமே பயந்துருக்கிறாங்க. நாம தௌஹீதுடைய முன் முன்னோடி முன்மாதிரி என்று சொல்லக்கூடிய நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பத்தி அல்லாஹ் சொல்லி காட்டினா சூரத்து இப்ராஹிம்ல முப்பத்தி ஐந்தாவது வசனத்துல அவங்க அல்லாஹ் துவா செய்வாங்களாம், வஜ்னுபுனி வ பனிய அன் அஅபுதல் அஸ்னாம, இறைவா என்னையும் என்னுடைய பிள்ளைகளையும் சிலைகளை வணங்குவதை விட்டும் தூரமாக்குவாயாக. அவங்க தானே சிலையை உடைச்சாங்க.
அவங்க தான் ஏகத்துவத்தை போதித்தார்கள், அவங்க தான் தௌஹீது கொள்கையை ரொம்ப உறுதியாக இருந்தார்கள். நமக்கெல்லாம் அல்லாஹ் அவர்களை தான் முன்னோடியாக சொல்லி காட்டுகிறான். இதுவும் நமக்கு முன்னோடி. அவ்வளவு பெரிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அவங்க தௌஹீத் கொள்கையை அவங்க தான் முன்னோடியாக இருந்து பிரச்சாரம் செய்தாலும் இறைவனுக்காக பல்வேறு தியாகங்களை செய்து ஈமான்ல மிக உறுதியானவராக அவங்க இருந்தாலும் அவங்க மௌத்தாவர வரைக்கும் அல்லாஹ் என்ன துவா செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, வஜ்னுபுனி வ பனிய நஅபுதல் அஸ்னாம, இறைவா என்னையும் என்னுடைய பிள்ளைகளையும் சிலை வணக்கத்தை விட்டும் காப்பாற்றுவாயாக. ஏன்னா அவங்க காலத்துல இருந்த இணை வைத்தல் என்பது சிலை வணக்கம் தான். சந்திரனை அது மாதிரி ஒவ்வொரு ஜோசிய கலையில அவங்க இருந்தாங்க. அந்த இணை வைக்கக்கூடிய மக்கள் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு சிலையை வடிச்சு வச்சுக்கிட்டாங்க. அந்த கடகம்னா அதுக்கு ஒரு சிலை. தமிழ் இன்னைக்கு வச்சிருக்காங்களா இல்லையா, கடகம், தனுசு, அந்த மாதிரி விருச்சிகம் அப்படிலாம் வச்சிருக்கிறாங்களே. இது எல்லாம் எந்த காலத்திலிருந்து வரக்கூடியது? இப்ராஹிம் நபி காலத்துல உண்டாக்கப்பட்டு இணை வைப்பவர்களாக உண்டாக்கப்பட்டு யூதர்கள் தந்து பெறப்பட்டு பிராமணர்கள் மூலமாக நம்முடைய இந்தியாவில் திணிக்கப்பட்டதுதான் இந்த ராசி பலன் என்பது. ராசி என்றால் நட்சத்திரம். அப்ப இந்த ராசி பலன் அவங்க ஒவ்வொரு நட்சத்திரங்களையும் வணங்கக்கூடியவங்களும் என்ன செஞ்சாங்க, இருந்தாங்க. நட்சத்திரங்கள் வந்து பகல்ல பார்க்க முடியாதுன்னு தான் என்ன செஞ்சுக்கிட்டாங்க, அதை வந்து சிலையா வடித்து மனித தோற்றங்களை கொடுத்து என்ன செஞ்சாங்க, வணங்கிட்டு இருந்தாங்க. அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய பிள்ளை தன்னையும் தன்னுடைய பிள்ளைகளையும் பாதுகாக்குமாறு அல்லாஹ்ட்ட துவா கேட்கிறாங்கன்னா அது எவ்வளவு பயங்கரமான மேட்டர் நம்ம சிந்திக்கணும். அது எவ்வளவு கொடூரமான ஒரு விஷயம். ஒரு நபியே அவங்க வந்து மரணிக்கின்ற வரை இந்த பிரார்த்தனையை அல்லாஹ்ட்ட அதிகம் அதிகம் செஞ்சிருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லி தர்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதிகமாக செய்யக்கூடிய பிரார்த்தனை என்ன? அதிகமாக செய்யக்கூடிய பிரார்த்தனை அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனி. அல்லாஹ்வே, உள்ளங்களை புரட்டக்கூடியவனே என்னுடைய உள்ளத்தை உன்னுடைய மார்க்கத்தில் நிலைபெறச் செய்வாயாக. நம்ம பார்க்கணும். அன்றாட நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில பாருங்க, தௌஹீத் கொள்கையை இணை வைத்தல் என்பது அவ்வளவு பெரும் பாவம் என்பதை விளங்கியவர்கள் அரசியல் நோக்கத்துக்காக தொழிலுக்காக இணை வைக்கக்கூடிய காரியங்களை சர்வ சாதாரணமா செய்வாங்க. நமக்கு ஆச்சரியமா இருக்கும். ஒரு யார் வந்து இணை வைத்தல் என்பது ஒரு புரியாதவர்கள், தௌஹீதை புரியாதவர்கள் ஒன்று செய்யலாம் வச்சுக்கிடுங்க. அவங்களுக்கு ஊட்டப்பட்ட மார்க்க அறிவு அப்படி. ஆனா மார்க்கத்தை நல்ல தெளிவா விளங்கி இருப்பாங்க, நல்ல தெளிவாக விளங்கி இருப்பார்கள், அறிந்திருப்பார்கள். மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய தகுதி அவங்களுக்கு என்ன செய்யும் இருக்கும். ஆனா ஒரு தொழில் அல்லது ஒரு சமூக அந்தஸ்து அல்லது ஏதாவது ஒரு நோக்கத்துக்காக என்ன செய்வாங்க, இணை வைக்கக்கூடிய காரியங்களை வந்து பகிரங்கமாக செய்யக்கூடிய நம்முடைய சகோதரர், நம்மோடு நெருங்கிய பழகியவர்கள், நம்மோடு பணியாற்றியவர்கள், நம்மோடு இருந்தவர்களே அந்த இணை வைப்பு காரியங்கள்ல வந்து போய் விழுறதை பார்க்கும்போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாடுனா தான் அந்த உள்ள என்ன செய்யும், அதுல உறுதியா இருக்கும். ஏதாவது ஒரு காரணத்தை வச்சு செய்தா என்ன செஞ்சிருவான், வழிகேட்டில் கொண்டு போயிடுவான். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் அதிகமாக செய்த பிரார்த்தனை என்ன? அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக். ரசூலுல்லாஹ்வுடைய உள்ளத்துக்கு ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்கன்னா நாம் அதிலிருந்து பாடம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். அல்லாஹ்வே உள்ளங்களை புரட்டக்கூடியவனே என்னுடைய உள்ளத்தை நீ மார்க்கத்தில் நிலைபெறச் செய்வாயாக, உறுதிப்படுத்தி வைப்பாயாக அப்படின்னு துவா செஞ்சிருக்கிறாங்க. அல்லாஹ் குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகின்றான், எல்லா மூமின்களும் செய்யக்கூடிய பிரார்த்தனை என்ன? ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா. இறைவன் எங்களுக்கு நேர்வழி காட்டிய பிறகு எங்களுடைய உள்ளத்தை நிலை செய்து விடாதே, சருக செய்து விடாதே. நேர்வழி காட்ட தௌஹீத் தான் ஃபர்ஸ்ட், அதுக்கு பிறகுதான் மற்ற மற்ற நேர்வழி எல்லாமே. தொழு தொழாமல் இருப்பவன் தொழுகை தொழுகையாளியாக மாறுவது நேர்வழி, நோன்பு நோக்காமல் இருப்பவன் நோன்பாளியாக மாறுவது நேர்வழி, ஜக்காத்து கொடுக்காமல் இருப்பவன் ஜக்காத்து கொடுப்பவனாக மாறுவது நேர்வழி. ஆனா அடிப்படையான நேர்வழி என்ன? இணை வைப்பிலிருந்து வெளியே வர்றதுதான் அடிப்படையான பேசிக்கான ஒரு முஸ்லீமாக ஆக்கக்கூடிய நேர்வழி. அப்போ அல்லாஹ் நமக்கு என்ன சொல்லி தருகின்றான்? ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹ்ஹாப். இறைவா, எங்களுக்கு நேர்வழி காட்டிய பிறகு எங்களுடைய உள்ளங்களை சருக செய்து விடாதே, உன் புறத்திலிருந்து எங்களுக்கு அருளை தருவாயாக, நீதான் வாரி வழங்கக்கூடியவன். நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடம் துஆ செஞ்சிருக்கிறாங்க, ரப்பி தவஃபனி முஸ்லிமன், இறைவா என்ன முஸ்லிமா நீ மௌத்தாக்கு மரணிக்க செய். ஏன் யூசுப் நபி யூசுப் நபிமார்கள் வந்து அல்லாஹ் நபிமார்களை அனுப்புன நோக்கமே அல்லாஹ்வை வணங்குங்கள், தீய சக்திகளை விலகிக் கொள்ளுங்கள், ஏகத்துவ கொள்கையை சொல்றதுக்கு தானே. அப்ப அந்த நபி எதுக்கு அப்படி துஆ செய்யறாங்க? ரப்பி தவஃபனி முஸ்லிமன் வல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹின், இறைவா என்னை முஸ்லிமாக நீ மரணிக்க செய்து நல்லோர்கள் கொண்டு போய் சேர்ப்பாய் என்று சொன்னால், இந்த இணை வைத்தல் என்பது அவ்வளவு பயங்கரமான டேஞ்சரான ஒரு விஷயம். அதனால்தான் ஒரு மூமின் வந்து அது விஷயத்தை ரொம்ப எச்சரிக்கையாக இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆன் நமக்கு சொல்லும் போது, யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்தி, இறை நம்பிக்கையாளர்களே அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய முறைப்படி அஞ்சிக் கொள்ளுங்கள். தக்வான்னு சொன்னோம்னா அல்லாஹ்வுடைய வெறுப்பு, அல்லாஹ்வுடைய கோபம், அல்லாஹ்வுடைய தண்டனை, அல்லாஹ்வுடைய சாபம் நம் மீது ஏற்படாமல் தற்காத்துக் கொள்வதற்கு பேர் தக்வா. அப்ப அல்லாஹ் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்தி, இறை நம்பிக்கையாளர்களே நீங்கள் அல்லாஹ்விடமிருந்து அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய முறைப்படி அல்லாஹ்வின் அல்லாஹ்விடமிருந்து உங்களை எப்படி நீ தற்காத்துக் கொள்ளணும், அல்லாஹ்வுடைய தண்டனை, வெறுப்பு, கோபம், சாபம் எல்லாத்திலும் உங்களை எப்படி நீ தற்காத்துக் கொள்ளணுமோ அந்த விதத்தில் தற்காத்துக் கொள்ளுங்க. அடுத்து அல்லாஹ் விளக்குனா, வலா தமூத்துன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லிம்களாகவே அன்றி மரணித்து விட வேண்டாம். முஸ்லிமா மௌத்தா போற அர்த்தம் இணை வைப்பு இல்லாமல் மரணிப்பதுதான் முஸ்லிமான செய்து மௌத்தாவது. அப்ப இணை வைத்தல் என்பது ஒரு ஒரு மூமின், ஒரு முஸ்லிம் அது தன்னிடம் வந்துவிடக் கூடாது என்பதில் வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் என்பதை இந்த வசனங்கள் நமக்கு தெளிவுபடுத்துது. இணை வைத்தல் அப்படின்னு நாம் எடுத்துக்கொள்ளும் போது ரெண்டு வகையான இணை வைத்தல் இருக்கு. ஒரு இணை வைத்தல் என்ன? அது நிரந்தர நிரந்தர நிரந்தரமான நரகம், அதற்கு என்ன கிடையாது, மன்னிப்பே கிடையாது. இன்னொரு இணை வைத்தல் என்னன்னு சொன்னோம்னா சிறிய இணை வைத்தல். சிறிய இணை வைத்தல்னா என்ன?
ஒரு வணக்கத்தை அல்லாஹ்வுக்காகத்தான் செய்வான். அவனுடைய நோக்கம் யாருக்காகத்தான் இருக்கும்? அல்லாஹ்வுக்காகத்தான் இருக்கும். ஆனால் அந்த வணக்கத்தை அல்லாஹ்வுக்காக செய்யும் பொழுது இன்னொரு நோக்கம் அதில் என்ன செஞ்சுக்கணும், நுழைந்து கொள்ளும். வேறொரு நோக்கம் அதை என்ன செஞ்சுக்கணும். அவனுடைய நோக்கம் யாருக்காகத்தான் இருக்கும்? அல்லாஹ்வுக்காகத்தான் இருக்கும். ஆனால் அல்லாஹ்வுக்காக செய்யணும்னு போகும்போது இன்னொரு நோக்கம் அதை என்ன செய்யும், நுழைந்து கொள்ளும். ஒரு வணக்கத்தை வந்து ஒருவன் காட்டுறதுக்காக மட்டுமே செய்யலாம் வச்சுக்கணும். முனாஃபிகின்களை பத்தி அல்லாஹ் சொல்றான். முனாஃபிகின்களுடைய உள்ளத்து என்ன கிடையாது, உண்மையான இறை நம்பிக்கை கிடையாது. அவங்க என்ன செய்வாங்க, தொழுகைக்கு வந்தா காமோ இல சலாத்தி காமோ குசாலா, தொழுகைக்கு வந்தா ரொம்ப சோம்பேறியா என்ன செய்வாங்க, எப்படா தொழுது முடிக்க போறோம் அப்படின்னு என்ன செய்வாங்க, ரொம்ப சோம்பேறியா நிற்பாங்க. அவங்க நிற்கிறது, தொழுகையினுடைய உள்ளட்சம் என்ன, எப்படி ருக்கு செய்யணும், எப்படி சுஜூது செய்யணும், அங்க என்ன ஓதணும், அது நம்ம எந்த மாதிரி வரணும், அந்த எந்த பேணுதலுமே இருக்காது. ஏதோ ஒரு முனாஃபிக் அப்படின்னு செஞ்சிருவான், சோம்பேறியா தொழுகை நின்று போயிடுவான். அவன் நோக்கம் என்ன, தொழணும்னு நோக்கம் கிடையாது. யுராவுன நாஸ், மக்களை காட்டுறதுக்கானே அவன் என்ன செய்வான், தொலை வர்றான். அவனுக்கு நோக்கங்கள் இருக்கு. தன்னை வந்து மக்கள் ஒரு வணக்கசாலின்னு நினைக்கணும், நல்லவன் நினைக்கணும், அல்லது அவங்கள உள்ளவன் தன்னை நினைக்கணும் என்பதற்காக முனாஃபிக் நபி காலத்தை என்ன செய்வான், வருவான். வந்தவன் என்ன செய்வான், சோம்பேறியா தொழுட்டு போயிடுவான். இந்த மாதிரி முழுக்க முழுக்க நோக்கமே காட்டுறதுக்காக இருக்குன்னு வச்சுக்கிறீங்க. இல ஷிர்குல் அக்பர், பெரிய இணை வைத்தல். இது நிரந்தரமா இருந்தாலும் அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், மன்னிக்கவே மாட்டான். சிறிய இணை வைத்தல்னா என்ன, எந்த வணக்கத்தையும் அல்லாஹ் அல்லாதவன் செய்ய மாட்டான், அல்லாவுக்காக தான் அவன் செய்வான். ஆனா அல்லாவுக்காக செய்யும் போது இன்னொரு நோக்கம் உள்ள வந்து என்ன செஞ்சுக்கணும், நுழைஞ்சுக்கணும். அப்படி நுழைந்தால் அந்த அமலை அதை அழித்து விடும். அதற்கு தண்டனையை கொடுத்த பிறகுதான் எங்க போக முடியும், சொர்க்கத்துக்கு போக முடியும். ஏன்னா இவன் வந்து இறைவனுடைய இடத்துல யாரையும் வைக்கல என்றாலும் வணக்கத்துல வந்து இன்னொரு நோக்கத்தை என்ன செய்து விட்டான், கலந்து விட்டான். இந்த சிறிய இணை வைத்தலை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக கடுமையாக நமக்கு பயந்திருக்கிறாங்க. ஏன்னா சில நேரங்கள்ல இந்த முகஸ்துதி என்பது அஷ்ருக்குல் அக்பராவும் ஆயிரும். ஷிர்குல் அக்பர் அர்த்தம் அல்லாஹ்வுக்காக செய்யற நோக்கமே இருக்காது, முழுக்க முழுக்க என்னதுதான், எல்லாம் தன்னை பாராட்டணும், தன்னை புகழணும் அப்படிங்கிற நோக்கம் மட்டும்தான் இருக்கும். அந்த நோக்கம் இருந்துட்டா அது முடிஞ்சு போச்சு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, அகமதுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மஹ்மூத் இப்னு லபீத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, இன்ன அஹ்வஃப மா அகாஃபு அலைக்கும் அஷ்ஷிர்குல் அஸ்கர், நான் உங்களிடம் மிகவும் பயப்படுவது சிறிய இணை வைத்தலை தான். ரசூலுல்லாஹ் வந்து பெரிய இணை வைத்தலையும் நாம் கடுமையாக பயப்பட வேண்டும். அதற்குரிய ஆதாரங்களை பார்த்துட்டோம். சரி, சின்ன இணை வைத்தல் சர்வசாதாரணமா எடுத்துக்கொள்ளாம எடுத்துக்கூடாது. அது ரசூலுல்லாஹ் சஹாபாக்களுக்கு ரொம்ப கடுமையான செஞ்சிருக்கிறாங்க, பயந்துருக்கிறாங்க. நான் உங்கள்கிட்ட மிக மிக கடுமையாக போறேன்னா ஒரு மூமின் ஏகத்துவத்துடைய முக்கியத்துவத்தை விளங்கினவன்ட்ட இது வருவதற்கு என்ன இருக்குது, வாய்ப்பு இருக்கு. எப்படி வந்து நமக்கே என்ன செய்யாது தெரியாது, அல்லாஹ் அருள் புரிந்தவர்களை தவிர. அப்படின்னு அஹ்வஃபுமா அஹாஃபு அலைக்கும் அஷ்ஷிர்குல் அஸ்கர், நான் உங்களிடம் ரொம்ப பயப்படுவது சிறிய இணை வைத்தலை தான். அப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, வமஷ்ஷிர்குல் அஸ்கர், சிறிய இணை வைத்தல் என்றால் என்ன யார் ரசூலுல்லாஹ்னு கேட்கும்போது நபிகள் நாயகம் சொன்னாங்க, அர்ரியா, அது வந்து பிறருக்கு காட்டுவதற்காக செய்தல். காட்டுவதற்காக செய்தல்னா அல்லாஹ்வுக்காக செய்கிறோம் என்ற எண்ணம் இருக்கும் பொழுது இன்னொரு நோக்கம் உள்ள வந்துடும். முழுக்க முழுக்க காட்டுவதற்காக மட்டுமே இருக்கும் என்றால் அது என்ன செஞ்சிடும், அது பெரிய இணை வைத்தல் ஒன்றை சேர்த்துடும். அப்போ மறுமை நாள் அல்லாஹ் சொல்வானா, இன்னல்லாஹ அஸ்ஸ வஜல் லஹும் யௌமல் கியாமா, மறுமை நாள் இவர்களுக்கு அல்லாஹ் சொல்வான், இதா ஜுசிய நாசு பி அமாலிஹி, மக்களுக்கெல்லாம் அவங்களுக்கு கூலி கொடுக்கப்படும் போது, இதுஹபு இலல்லதீன குந்தும் துராவுன ஃபித் துன்யா, இந்த உலகத்துல நீங்க யாருக்கு காட்டுறதுக்காண்டி செஞ்சீங்களோ அவங்கள்ட்ட போய் நீங்க என்ன செய்யுங்க, ஃபந்துரு ஹல் தஜிதூன இந்தஹும் ஜஸாஅன், அவங்கள்ட்ட உங்களுக்கு கூலி கிடைக்குதா என்ன செஞ்சுக்கிடுங்க, பார்த்துக்கிடுங்க. அப்படி அல்லாஹ் என்ன செய்வான் நம்முடைய அமல். அப்ப என்ன அர்த்தம், நாம சிறிய இணை வைத்தல் கலந்துட்டுன்னு வச்சுக்கிடுங்க, நம்ம அமல் அழிஞ்சு போச்சு. நாம தொழுதது, நோன்பு வச்சது, ஜக்காத்து கொடுத்தது, ஹஜ்ஜு செஞ்சது எல்லாமே அந்த ரியா வந்து கலந்துட்டுன்னா முடிஞ்சு போச்சு. உம்ராவுக்கு போறோம், ஹஜ்ஜுக்கு போறாங்க, அங்கிருந்து என்ன செய்யணும், அந்த வணக்கு தவாஃப் பண்ணும் போதே எப்படி இது கேமராவை காட்டிக்கிட்டு இது என்னது, கஅபாவுக்கு போறோம், ஒரு ஒரு சரி நம்ம போயிட்டோம் அப்படின்னு சொல்லி வணக்கங்களை தான் முடிச்சுட்டு ஒரு ஆள் ஒரு போட்டோ எடுத்தா அது அவருக்கும் அல்லாஹ் குள்ளதும் போயிடும். தவாஃப் பண்ணும்போது எதுக்கு சை செய்யும்போது என்ன செய்யறது, முன்னாடி கேமரா வச்சுக்கிட்டு அந்த அப்போ வணக்கத்தை யாருக்காண்டி செய்யறோம், யாருக்கு நம்ம படம் காட்டுறதுக்காண்டி இந்த மாதிரி காரியங்களை செய்யறோங்கிறது வந்து மார்க்கத்துடைய அடிப்படை நம்ம விளங்கி கொள்ளாமல் தௌஹீதுடைய பேசிக் அதிகமான மக்கள் புரியாதனால்தான் இந்த விஷயங்கள்லாம் என்ன செய்து வருது. இதுல இன்னொரு விஷயம் இருக்கிறது. என்ன விஷயம்? தாழ்வா. தாழ்வா அப்படின்னு சொன்னோம்னா ஒரு விஷயத்தை மக்கள் பின்பற்ற வேண்டும் என்பதற்காக நாம அதை பகிரங்கமா என்ன செய்யறது செய்யறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. சஹீஹுல் புகாரி தொள்ளாயிரத்தி பதினேழாவது செய்தியா இருக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மெம்பர் மேடையை செஞ்சு அதுல நின்று மக்களுக்கு தொழுது காட்டுறாங்க. மக்கள்லாம் பார்க்கணுங்கிறதுக்கான தொழுகிறாங்க. இப்ப நம்ம மக்கள்லாம் பார்க்கணும் என்பதற்காக தொழுகிறாங்கன்னா காட்டுறதுக்காண்டி இல்லை, அவங்கெல்லாம் நம்மளை பாராட்டணும் என்பதற்காக இல்லை. நபிகள் நாயகத்திடமிருந்து தொழுகை என்ன செய்ய வேண்டும், படித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக. நபிகள் நாயகம் சொல்றாங்க, ஐயோன்னாஸ் என்னமா சனாத்து ஹாதா லி தல்தம்மு, மக்களை நான் இது செஞ்சதுக்கு காரணம் நீங்கள் என்னை பின்பற்ற வேண்டும் என்பதற்காக. வலி தஅல்லமு சலாத்தி, என்னுடைய தொழுகை முறையை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக. இது வந்து தாவா, மக்களுக்கு வந்து மார்க்கத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்காக ஒருவன் செய்வது. இது காட்டுறதுக்காக செய்யறாங்க. காட்டுறது நோக்கம் என்ன? அவங்கெல்லாம் பாராட்டணும் அப்படிங்கிற நோக்கம் கிடையாது. அவங்க சரியான பாதையை செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும், அவங்களும் நேர்வழியை பின்பற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் ஒருவன் செய்வது. இது ரியாவுல வராது. அது மாதிரி அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுகின்றான் நமக்கு இரண்டாவது அத்தியாயம் இருநூத்தி எழுபத்தி ஒன்னாவது வசனத்துல, இன் துபுது சதகாத்தி ஃபனிம்மாஹிய, நீங்கள் தர்மங்களை வெளிப்படையாக செய்தாலும் அதுவும் சிறந்தது. வயின் துஃபூஹா, நீங்கள் அதை ரகசியமாக செய்தாலும் அது சிறந்ததுதான். வதூத்து அல் ஃபுகரா, ஏழைகளுக்கு நீங்கள் வழங்குவது ஃபஹுவ கைருல் லக்கும், அது உங்களுக்கு சிறந்தது. அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தர்மங்களை வெளிப்படையாக செய்வதை அல்லாஹ் செஞ்சாலும் அது என்ன கிடையாது, தப்பு கிடையாது அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப என்ன அர்த்தம்? காட்டுறதுக்காக செய்யறது இல்லை. ஒரு ஆள் என்ன செய்யறாரு, அவருடைய உள்ளத்துல உள்ள எண்ணத்தை அல்லாஹ் பார்க்கக்கூடிய, நாம மனிதர்கள் என்ன செய்ய முடியாது, தீர்மானிக்க முடியாது. ஒரு ஆள் என்ன பண்றாரு, ஒரு திருமண சபையில வந்து ஒரு மணமகன் தன்னுடைய மகளை எடுத்து காட்டுறாரு, நான் வந்து ஒரு ஐம்பது கிராம் கொடுக்குறேன் அப்படின்னு காட்டுறாரு. அவருடைய நோக்கம் என்னவா இருக்கணும்? இதை பார்த்து மற்ற இளைஞர் என்ன செய்யணும், பின்பற்ற வேண்டும். அவருடைய நோக்கம் உள்ளத்துல, ஆஹ் நம்ம ஒரு லட்ச ரூபா கொடுத்துட்டோம், ஐம்பது கிராம் கொடுத்துட்டோம், நூறு கிராம் கொடுத்துட்டோம், எல்லாம் நம்மள என்ன செய்யணும், பாராட்ட வேண்டும் என்ற நோக்கம் இருந்தால் முடிஞ்சு போச்சு. அவர் அல்லாஹ் வணங்கலை. ஆனா என்ன நோக்கம் இருக்குது? மகள் கொடுக்கும்போது எல்லாரும் இந்த மாதிரி வரதட்சணை வாங்கக்கூடாது, எல்லாரும் இதை ஃபாலோ பண்ணணும் அப்படி தாவாவுடைய நோக்கத்துல ஒரு ஆள் செய்யலாம் வைத்துக் கொள்ளுங்கள், அது குற்றமாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வந்து ஒரு ஏழை கூட்டம் வர்றாங்க. அவங்களுடைய ஆடைகள்லாம் ரொம்ப கிழிஞ்சு போய் இருக்குது, கன்னங்கள்லாம் ஒட்டி போய் இருக்குது, வறுமை வந்து முகத்துல அப்படியே கோர தாண்டவம் ஆடுவது நபிகள் நாயகம் பார்க்குறாங்க. உடனே மெம்பர்ல ஏறி மக்களுக்கெல்லாம் வறுமை குறித்து எச்சரிக்கை பண்றாங்க. யா அய்யுஹன் நாஸ் இத்தகுல்லா, மக்களை அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். வல் தன்துர் நஃப்சுமா கத்தமத் லிகதின், ஒவ்வொரு மனிதனும் அவன் நாளைக்கு எதை முற்படுத்தி இருக்கிறான் என்பதை பார்த்துக் கொள்ளட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு தர்மத்தை பத்தி என்ன செய்றாங்க, வலியுறுத்துறாங்க. அப்போ ஒரு சஹாபி என்ன செய்றாரு, மக்கள் எல்லாம் இருக்கும் போதே முத முத கொண்டு வந்து என்ன செய்யறாரு, தர்மத்தை வாரி கொடுக்குறாரு. அவரை பார்த்து மற்றவங்களாம் என்ன செய்றாங்க, செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் சொல்றாங்க, மன் சன்ன ஃபில் இஸ்லாமி சுன்னத்தன் ஹசனத்தன், யார் இஸ்லாத்துல உள்ள ஒரு அழகிய நடைமுறையை நடைமுறைப்படுத்தி காட்டுகிறாரோ, எதற்காண்டி இந்த மக்கள்லாம் பாராட்ட வேண்டும் என்பதற்காக அல்ல, அவருடைய நோக்கம் அல்லாஹ்க்காக தான். ஆனால் என்னை பார்த்து எல்லாரும் என்ன செய்ய வேண்டும், இந்த தர்மத்தில் பங்கெடுக்க வேண்டும் என்பதற்காக சொல்லும் போது நபி என்ன சொல்றாங்க, மன் சன்ன ஃபில் இஸ்லாமி சுன்னத்தன் ஹசனத்தன் ஃபலஹு அஜ்ருஹா வ அஜ்ரு மன் அமில பிஹா, அவருக்கு அவர் செஞ்ச தர்மத்துக்குரிய கூலியும் கிடைக்கும். அவரை பார்த்து யாரெல்லாம் செய்றாங்க, இந்த மாதிரி இப்படி ஒரு முன்மாதிரியா இருந்திருக்காங்க, அவரை பார்த்து யாரெல்லாம் செய்யறாங்களோ அவங்களுடைய கூலியும் கிடைக்கும். மின் கைர என்குசமின் உஜூரியும் செய்வோம் என்றாலும் மற்றவங்க இவரை பார்த்து மற்றவங்க செய்யும்போது அவங்களுக்குரிய கூலி கிடைக்கும். அல்லாஹ் என்ன செய்வான், இவரை பார்த்து செஞ்சாங்களா இல்லையா, அவங்களுக்கும் நன்மை இவருக்கு அல்லாஹ் கொடுப்பான். இவருக்கு கொடுக்கறதுனால அவங்க நன்மை என்ன செஞ்சிடாது, குறைஞ்சிடாது. இது போல தீமைக்கும் மன் சன்ன ஃபில் இஸ்லாமி சுன்னத்தன் செய்யா, யார் இஸ்லாத்துல கெட்டதுன்னு சொல்லப்பட்ட ஒரு விஷயத்தை மக்களுக்கு முன்மாதிரியாக இருந்து செய்கிறாரோ, கான அலைஹி விஸ்ருஹா வ விஸ்ருமன் அமில பிஹா, அவருக்கு அதனுடைய தீமை அவருக்கும் உண்டு. இவரை பார்த்து யாரெல்லாம் தீமை செய்யறாங்களோ அவங்கவுங்க டீம் எழுதப்பட்டாங்க என்றாலும் அது போன்ற ஒரு பங்கு இவர் தான் முன்மாதிரியா இருந்தார். இவருக்கு என்ன செய்யப்படும்? அந்த பங்கு எழுதப்படும் நபி என்ன சொல்றாங்க. அப்ப இது ரியாவுல அடங்காது. எது ரியாவுல அடங்காது? தன்னை பார்த்து ஒரு தாவாவாக மக்கள் எல்லாம் இதுல பங்கெடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல ஒரு வணக்கத்தை ஒருவர் பகிரங்கமா செய்யறார், ஒரு தர்மத்தை ஒரு விஷயத்தை பகிரங்கமா செய்யும் போது அவருடைய உள்ளத்தை இறைவன் பார்ப்பான். இவர் பாராட்டுக்கான செய்யறாரா அல்லது தாவாவுடைய நோக்கத்துல செய்யறாரா? பாராட்டுக்காக செஞ்ச அந்த அமல் நாசமாகிவிட்டது. அவர் வந்து தாவாவுடைய நோக்கம், மக்கள் எல்லாம் இதை பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும், பின்பற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் செய்தார் என்று சொன்னால் அவருக்கு என்ன செய்யப்படும்? அதற்குண்டான கூலி அவருக்கு அவருடைய உள்ளத்தை பொறுத்து என்ன செய்யப்படும்? வழங்கப்படும். அதே போன்று இந்த முகஸ்துதி இருக்கு பாருங்க, ரியா என்பது இது வந்து ரெண்டு விதத்தில் இருக்கும். ஒண்ணு வந்து அவன் செய்யறதே முழுக்க முழுக்க யாருக்கான செய்வான்? மற்றவங்களை காட்டுறதுக்கான செய்வான். அது ஷிர்குல் அக்பர்ல போயிடும் அவன் நோக்கம் இருந்தா. அதே நேரத்தில் சில நேரங்கள்ல வந்து நாம வந்து ஒரு தொழுதுகிட்டு இருப்போம், ஒரு ஆள் தொழுதுகிட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்க. அவரோட வந்து இன்னொரு ஆள் வந்து என்ன செய்யறாரு? சேர வர்றாரு. இவர் தொழும்போது நம்ம தொழுகையில ருக்கு செய்யும் போது சுபான ரப்பியல் அஸீம் ஒன்று சொன்னா போதும். நம்ம அல்லாஹ் மேல நிறைய நன்மை கிடைக்கிறதுக்கு எவ்வளவு நாள் என்ன செஞ்சுக்கலாம், சொல்லிக்கலாம். ஆனா என்ன செய்யறாரு? ஒரு ஒண்ணு சொல்லி தொழுதவர் என்ன செய்யறாரு? கூட ஒரு ஆள் வந்து சேர்ந்தவொடனே நாலா என்ன செய்யறாரு? சொல்றாரு. அல்ல கொஞ்சம் என்ன செய்யறாரு? நீட்டுறாரு. இப்படி நீட்டினான்னு சொன்னோம்னா அதை வந்து அவர் தடுக்கணும். நம்ம வந்து அல்லாஹ் தொழுவோம், எப்படி தொழுவோமோ அப்படியே என்ன செஞ்சிருவோம், தொழுவிட்டு போயிடுவோம். அது நபி நபி எந்த நேரத்துல தொழுதா நபி அண்ணா சொல்லி தந்த மாதிரி தொழுவிட்டால் பிரச்சனை கிடையாது. ஆனால் நம்ம வந்து நபி அண்ணா சொல்லி தந்த மாதிரி தொழுகிறோம். தொழுதுகிட்டு இருக்கும்போது நபி அண்ணா சொல்லி தந்ததுல ஒரு தடவை சொன்னாலும் போதும், சுஜூதுல சுமார் நபி அல்லாஹ் ஒரு தடவை சொன்னாலும் போதும். ஆனா நிறுத்தி நிதானமா என்ன செய்யணும்? சொல்லணும். அப்படி தொழுதுகிட்டு இருந்த ஆள் வந்து ஒரு ஆள் வந்து சேர்ந்ததோடு என்ன செய்யறாரு? நிறுத்தி நிதானமா என்ன செய்யறாரு? தொழ ஆரம்பிக்கிறார். இப்ப அவர் அமல் என்ன செஞ்சிடும்? அவர் அதை அந்த எண்ணத்தை தடுத்து கரெக்டா தொழுதுட்டாருன்னா அவருக்கு அமல் பாழாக, அல்லது அவர் எப்போ தொழுதாலும் நிறுத்தி நிதானமா தொழக்கூடியவர் அமல் பாழாக. கூட ஒரு ஆள் வந்து சேர்ந்தவுடனே தொழுகையை நீட்டுறது, அல்லது நிறுத்தி நிதானமா செய்யறது, அல்லது அழுகுற மாதிரி நடிக்கிறது, இந்த மாதிரி பயான் பண்ணும்போது உண்மையிலே ஒரு ஆள் கண்ணீர் வடிக்கிறான் வச்ச தப்பு கிடையாது. ஆனா அழுத மாதிரி நடித்தால் மக்கள் எல்லாம் பாராட்ட வேண்டும் என்பதற்காக நடித்தால் அது தாவா கிடையாது, அது எதுவாயிரும்? முகஸ்துதியா என்ன செஞ்சிடும், ஆகிவிடும். அப்ப இந்த மாதிரி வந்து ஒரு செயல்ல வந்து ஒரு தொழுகையில வந்து முகஸ்துதி முதல் ரக்காத்துல நம்ம அல்லாஹ் தான் தொழுகிறோம், நாலாவது ரக்காத்துல முகஸ்துதி வந்துன்னு வச்சுக்கோங்க, ஒட்டுமொத்த அமலும் என்ன செஞ்சிடும், பாழாயிடும். அதை தடுத்துட்டா பிரச்சனை இல்லை. நாம நம்ம உள்ள எதை அழகு அலங்கரித்து காட்டுகிறதோ அதுலேயே போயிட்டுன்னு வச்சுக்கிடுங்க. ஏன்னா தொழுகையில வந்து முன்னா பின்ன பின்ன பிரிச்சு காட்ட முடியாது. முதல் ரக்காத்துல முகஸ்துதி வந்து மூணாவது ரக்காத்துல முகஸ்துதி இல்லைன்னு வச்சுக்கிடுங்க, மொத்த தொழுகையும் நமக்கு பாத்திலா தான் என்ன செய்யும். ஏன்னா இது வந்து பிரித்து பார்க்கக்கூடிய அமல் கிடையாது. இது முதல்ல உள்ளது, இது ரெண்டாவது, இது எல்லாம் சேர்ந்து ஒரு அமல். அப்ப தொழுகையில எந்த இடத்துல என்ன செஞ்சிடக்கூடாது, முகஸ்துதி வந்துடக்கூடாது.
சரி, ஒரு அமல் வந்து தனித்தனியா இருக்குது. ஒரு ஆள்கிட்ட ஒரு ஐநூறு ரூபா இருக்குது, காலையில ஒரு இருநூத்தி ஐம்பது ரூபா தர்மம் பண்றா அல்லாஹ்க்காண்டி செய்யறாரு, சாயந்தரம் ஒரு இருநூத்தி ஐம்பது ரூபா தர்மம் பண்றாரு முகஸ்துதிக்காண்டி செய்யறாங்க வச்சுக்கிடுங்க. காலையில செஞ்சது நன்மை கிடைச்சிடும். ஏன்னா அது தனி அமல், இது தனி அமல். இந்த அமல் என்ன செஞ்சிடும், அழிந்து போய்விடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க, நமக்கு புகாரி முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் சொல்லி காட்டுறாங்க, மறுமை நாள் அல்லாஹ் சொல்வான், காலல்லா முஸ்லிம்ல வந்து ஐயாயிரத்தி எழுநூத்தி எட்டாவது செய்தியாக இருக்கிறது. காலல்லாஹ் தபாரக வ தஆலா அன அக்ன ஷுரக்காய் அனி ஷிர்க், இணை வைப்பவர்களை விட்டும் நான் எனக்கு இணையாக ஆக்கக்கூடியவர்களின் அந்த இணை வைப்பை விட்டும் நான் தேவையற்றவன். மன் அமில அமலன், யார் ஒரு செயலை செய்து அஷ்ரக ஃபீஹி மஇ, அதில் என்னோடு மற்றவரை இணையாக்கி விடுகிறானோ, தரத்துகு வஷிர்க்கும், அவன் அந்த அமலையும் விட்டு விடுவேன், அவனையும் நான் விட்டு விடுவேன், அவனுடைய அந்த இணை வைத்த காரியத்தை விட்டு விடுவேன். அப்ப முகஸ்துதி என்பது அது நிரந்தர நரகம் இல்லை என்றால், ஏன்னா நம்ம அல்லாவுக்காக செய்யறோம், நோக்கம் செய்யும் போது இடையில வர்றதுதான், அந்த அமல் அழிஞ்சு நாசமா போயிடும், அதற்கு மறுமையில கூலி கிடைக்காது. என்றாலும் இவர்கள் தண்டனை கொடுக்கப்பட்டு எங்க போய் சேர்ந்துருவாங்க, சொர்க்கத்துக்கு போய் சேர்ந்துருவாங்க. எதுல போய் சேர மாட்டாங்க, நிரந்தர நரகத்துக்குரியவங்களா ஆக மாட்டாங்க. என்றாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இதை கடுமையா பயந்துருக்கிறாங்க. அதே மாதிரி சஹீஹுல் புகாரில் ஆறாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது செய்தியாக வருகிறது. நபிகள் அல்லாஹ் சொல்வான மறுமை நாள்ல, மன் சம்மா சம்மா அல்லாஹு பிஹி, யார் விளம்பரத்திற்காக செய்கிறானோ அவனுடைய நோக்கத்தை அல்லாஹ் மறுமை நாள்ல விளம்பரப்படுத்தி காட்டிடுவான். மக்களுக்கு மத்தியில இவன் இருக்கான்னு தான் செஞ்சான், இவன் நோக்கம் இதுதான். ஒமன் யுராயி, யார் பிறருக்கு காட்டுவதற்காக செய்கிறானோ, யுராயி அல்லாஹு பிஹி, அவனே அல்லாஹ் மறுமை நாள்ல வந்து இந்த நோக்கத்துக்காகத்தான் இவன் செய்தான் என்று மக்களுக்கு மத்தியில் அவனை அல்லாஹ் வெளிச்சப்படுத்தி காட்டி விடுவான் என்ன நபிகள் சொல்லி காட்டுறாங்க. அப்ப இணை வைத்தல வந்து நாம ஏன் பயப்பட வேண்டும் என்பதற்கு இன்னும் பல ஆதாரங்கள் இருக்கிறது. அதை நாம் என்ன சொல்ல இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்கள்ல விரிவாக காண்போம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா